நீங்களே தேமுதிகவிலிருந்து விலகிய பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு அண்ணா விருதை தமிழக அரசு அறிவித்ததை அடுத்து அவர் அதிமுகவில் இணைவார் என்ற பரபரப்பு தகவல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. அதிமுகவின் வெற்றிக்காக பங்காற்றப் போவதாக அவர் கருத்தும் தெரிவித்துள்ளார். நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் நிறுத்தப்படும் 4 வேட்பாளர்களில் அவரும் ஒருவராக இருப்பார் என்று தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரை வெற்றி பெற வைத்து டெல்லிக்கு அனுப்புவதன் மூலம் நாடாளுமன்றத்தில் அதிமுகவுக்கு மிகவும் முக்கியமான முகமாக அவர் இருப்பார் என்பது நிச்சயம். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு காத்திருக்கிறார் எமது செய்தி தலைமையாளர் திரு சீனு விஜயரங்கம். அவரோடு இது குறித்து விரிவாக பேசலாம். வணக்கம் சீனு சார்.
வணக்கம் தாஸ்.
அதாவது தேமுதிகவில் மூத்த அரசியல்வாதியாக கருதப்பட்ட ஒரு நபர் பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் தேமுதிகவிலிருந்து வெளியே வந்த ஒரு நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து அவர் எந்த கட்சிக்கு தாவார் என்றெல்லாம் பரபர பல செய்திகள் நம்ம கூட விவாதிச்சோம்.
ஆமாம்.
இறுதியாக அதிமுக அவருக்கு விடுத்திருக்கும் இந்த அழைப்பு, அது குறித்தான தகவல் சொல்லுங்க சீனு சார்.
கண்டிப்பா தாஸ். அதாவது அறிவார்ந்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், இவர்களை தவறவிடக்கூடாது என்பதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆரம்பம் முதலாவே ஒரு ஒரு இவர்கள் மீது ஒரு கண் வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால், அவர்களுக்கென்று ஒரு தனி கோஷ்டி இருக்கக்கூடாது, தனி ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடாது, கட்சியில் பிற்காலத்தில் கலகம் விளைவிப்பவர்களாக அவர்கள் இருக்கக்கூடாது. இந்த கிரைட்டீரியாலாம் இருந்தால் நிச்சயமா அவர்களை நம்பர் 2ஆவோ தனக்கு அடுத்த இடத்தில் அவர்கள் வைத்துக்கொள்ள செல்வி ஜெயலலிதா ஆரம்பத்திலிருந்து தயங்கியதில்லை. நீங்க 1991 அவர் ஆட்சியை பிடித்த போது பார்த்தால் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் அவருக்கு அருகில் அமர்ந்திருந்தார். அதாவது மிக மோசமான விமர்சனங்களை வைத்தவர் தான் அவர். செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக கடந்த காலங்களில் மிக மோசமான விமர்சனங்களை வைத்த நாவலர் நெடுஞ்செழியனை கூட அமைச்சராக்கி வைத்திருந்தவர். அடுத்தது பார்த்தால் கடந்த ஆட்சியில், அதாவது இரண்டாவது முறை அவர் முதலமைச்சராகும் போது பொன்னையன், அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, மிக முக்கியமான விஷயம், நல்ல சட்டமன்றவாதி, அரசியல் நுணுக்கங்கள் தெரிந்தவர், அறிவு படித்த மெத்த படித்தவர், நல்ல நிர்வாகி. இப்போது அந்த அளவுக்கு இந்த அமைச்சரவையில் கடந்த 2 முறை இருந்த அளவுக்கு மிகப்பெரிய அந்த பழுத்த அரசியல்வாதிகள், எம்ஜிஆர் காலத்து ஆட்கள் யாரும் இல்லை என்ற ஒரு குறை இருந்தது. அதனால்தான் ஆரம்பத்திலிருந்தே பண்ருட்டி ராமச்சந்திரன் பார்த்த அந்த பாச பார்வையை அதிமுக வந்து தனக்காக பயன்படுத்தி கொண்டது என்றே சொல்வார்கள். தேமுதிக ஆரம்பித்து ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவராக முதலமைச்சருக்கு எதிராக இவர், அதாவது எதிர்க்கட்சி தலைவரான திரு விஜயகாந்த் அவர்கள் வரப்போவதில்லை, வந்ததில்லை. அதனால் வந்து அந்த பொறுப்பை ஏற்று செயல்படுத்தி வந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் ஆரம்பத்திலிருந்து சட்டமன்றத்தில். அவருக்கு எதிராக, முதலமைச்சருக்கு எதிராக சட்டமன்றத்தில் அமர்ந்து கொண்டு அந்த எதிர்க்கட்சி தலைவர் பணியை அவர் தான் ஆற்றிக் கொண்டிருந்தார். அதுதான் உண்மை. ஆனால் அவர் தொடக்கத்திலிருந்து முதலமைச்சர் மீது ஒரு பாச பார்வை, அதிமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னராகவே இருந்தது. தேமுதிக வந்து உடனடியாக, அதாவது வெகு சில காலத்திலேயே கூட்டணியை முறித்துக் கொண்டு ஒரு எதிர்கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக மாறிய போது கூட இவர் மட்டும் தனித்து இருந்து அரசுக்கு எதிராக அரசின் மனம் கோணாமல், முக்கியமாக முதலமைச்சரின் முகம் கோணாமல் நடந்து கொண்டது காலம் எல்லாம் கடந்த 2 ஆண்டு 2.5 ஆண்டு காலமாக நாம் பார்த்தது. கருப்பு சட்டை அணிந்து தேமுதிக எம்எல்ஏக்கள் அனைவரும் வந்தால் கூட இவர் வந்து சட்டமன்ற மரபுப்படி நான் வந்து ஒரு சட்டமன்ற பொறுப்பு குழுக்களில் இருக்கிறேன், ஆகவே நான் கருப்பு சட்டை அணியக்கூடாது என்ற ஒரு காரணத்தை கூறி தொடர்ந்து வெள்ளை சட்டை அணிந்து வந்து தனக்கு, அதாவது அரசுக்கு எதிரான தேமுதிகவின் பாதை எனக்கு உடன்பாடில்லை என்பதை சொல்லாமல் சொல்லி வந்தார். அதற்கு கிடைத்த பரிசு தான் அவர்களுக்குள்ளே ஒரு கமிட்மெண்ட் இருந்ததாக சொல்வார்கள். நீங்கள் ஆலந்தூர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யுங்கள், அந்த தொகுதிக்கு வருகின்ற இடைத்தேர்தலில் உங்களை நான் அதிமுக வேட்பாளராக நிறுத்தி வெற்றி பெற வைத்து அமைச்சராக கூட ஏற்றுக்கொள்ள வைப்பார் முதலமைச்சர் என்று ஒரு தகவல். ஆக மாநில அரசியலில் தனக்கு அடுத்தபடியாக பண்ருட்டியாரை இறக்க வைக்கத்தான் ஆலந்தூர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். வருகின்ற இடைத்தேர்தலில் ஆலந்தூர் பதவியை அவருக்கு கொடுக்கப் போகிறார் என்ற ஒரு தகவல் ஆரம்பத்தில் பரவியது. அதிமுக, அதாவது ஆலந்தூர் தொகுதியில் அதிமுக எம்எல்ஏ வெற்றி பெற்ற பிறகு அவரை அமைச்சரவையில், மாநில அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளும் ஒரு திட்டம் இருந்ததாக அப்போது கூறப்பட்டது. இப்போது நிலைமை கொஞ்சம் மாறி இருக்கிறது. முதலமைச்சரே, அதாவது செல்வி ஜெயலலிதாவே டெல்லிக்கு போக போவதால், டெல்லி அவருடைய இலக்கு, அடுத்த இலக்கு என்பது பிரதமர் 40 நமதே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். டெல்லியை தீர்மானிப்போம், அடுத்த ஆட்சியை நிர்மாணிப்போம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற முதலமைச்சரின் அடுத்த இலக்கு டெல்லியாக இருக்கும் பொழுது தமக்கான ஒரு லாபியை செய்ய, தனக்கான பாதைகளை அந்த மலர் பாதையாக்க டெல்லியில, ஏன்னா அவர் கிட்டத்தட்ட கலைஞர் கருணாநிதி அமைச்சரவையிலேயே அமைச்சராக இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், அண்ணா காலத்து அரசியல்வாதி. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை டெல்லியில் வந்து ஒரு பிஜேபி ஆகட்டும், மூன்றாம் அணியில் இருக்கின்ற சமாஜ்வாதி, மாயாவதி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் இவர்களெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நேரடி தொடர்புகள் வைத்து, இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சியிலும் நல்ல உறவு வைத்துக் கொண்டிருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரன். அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி, அனுபவஸ்தர் டெல்லியில் இருந்தால் நாம் ஆட்சி அமைக்க போவது, பிற்காலத்தில் நமது டெல்லி நமக்கு கைவசப்படும் போது இவரை போன்ற ஒரு மூத்த அரசியல்வாதி இங்கு இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டதன் விளைவு இப்போது சட்டமன்ற இடைத்தேர்தல் அவரை நிறுத்துவதை விட்டுவிட்டு வரப்போகின்ற, அதுவும் அவரை மக்களவைத் தேர்தலில் நிற்க வைத்து நான்கு தொகுதி தொகுதியாக ஊர் ஊராக அலைய விடுவதை விட்டு ஒரு ஆன்றோர் சபை, சான்றோர் சபை, எல்டர்ஸ் சபா என்று சொல்வார்கள் ராஜ்யசபாவை, அதற்குரிய அனைத்து தகுதிகளும் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு இருக்கிறது. முன்பே சொன்னது போல் அவர் வந்து எம்ஜிஆராலேயே பாராட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிபுணத்துவம் வாய்ந்தவர், நல்ல அரசியல் விற்பனர். அவரை அந்த ஆன்றோர் அவைக்கு அனுப்பி வைப்பது நன்றாக இருக்கும். இப்போது மைத்ரேயன் தான் அங்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் அதிமுகவின் முகமாக. இப்போது அவரை விட அனுபவம் வாய்ந்தவர், அவரை விட நிறைய அரசியல்வாதிகளை நேரடியாக தெரிந்து லாபி செய்யக்கூடியதில் வல்லவர் என்ற பெயர் பெற்ற பண்ருட்டி ராமச்சந்திரனை மாநிலங்களவைக்கு அனுப்பி அதிமுகவின் முகமாக, நீங்களே சொன்னீர்கள் இனி அதிமுகவின் முகமாக அவர் மாறப்போவது உறுதி என்று அந்த ஒரு திட்டம் உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக பிப்ரவரி மாதம் நடைபெறப் போகின்ற அந்த 6 இடங்களுக்கான தேர்தலில் 4 இடங்கள் அதிமுக உறுதி, ஒரு இடம் அதிமுக தனது கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கட்சிக்கு கொடுக்கும் என்று சொல்லப்படும் போது இந்த 4 இடங்களில் ஒன்றை அதிமுக வேட்பாளராக அவர் நிறுத்துவார் ஜெயலலிதா அவர்கள். அதை ஏற்றி இவர் வந்து அதிமுகவின் ராஜ்யசபா எம்பியாக போகப் போகிறார் என்பதுதான் இதற்கான திட்டம் தான். நான் சொன்னது போல சட்டமன்றத்தில் தனக்கு அருகில் அமர வைக்கும் என்ற நினைவு மாறி இப்போது நாம் போக போகும் டெல்லிக்கு தனக்கு முன்பே அவர் டெல்லிக்கு போய் அதற்கான வேலைகளை அவர் செய்யட்டும். நாடாளுமன்ற தேர்தல் மேயில் நடைபெறுகிறது, ராஜ்யசபா தேர்தல் பிப்ரவரியில் நடைபெறப் போகிறது. ஆகவே நாம் போக போகும் டெல்லிக்கு நமக்கு முன்பே ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பே போய் அதற்கான பாதைகளை ஆரம்பிக்கட்டும், பேசட்டும், மற்ற கட்சி தலைவர்களை வந்து லாபி செய்யட்டும் என்ற ஒரு எண்ணம் தான் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஏற்பட்டிருக்கிறதாகவும் அதற்கான முன்னோட்டம் தான் நீங்கள் சொன்ன அண்ணா விருது. அண்ணா விருதை அவருக்கு கொடுத்து அண்ணா திமுகவுக்கு வாருங்கள் என்று அழையாமல் அழைத்ததற்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது.
சீனு சார், அதாவது அதிமுக அடைப்பிற்கான காரணம் என்பது நீங்கள் கூறியது போல பல விஷயங்கள் இருந்தாலும் கூட, இவர் அதிமுக எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக, பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி முதல் சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்தார்.
ம்
அதன் பிறகாக தேமுதிக, தற்போது மீண்டும் ஏறக்குறைய அதிமுகவுடன் இணைந்து விட்டதாக வந்து கொண்டிருக்கும் தகவல்கள்.
ம்
இதை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் விமர்சகர்கள் எப்படி பார்க்கறாங்க? குறிப்பா சமீபத்திய விலகல் இந்த தேமுதிக கட்சி இதை எப்படி பார்க்கிறது? ஏனென்றால் வந்து ஒரு மிக ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதியை தாங்கள் வந்து இழந்து விட்டோம் என்ற ஒரு நிலையில் இருக்கிறதா, அல்லது அவருடைய கருத்து என்பது எப்படி இருக்கிறது சின்ன சார்?
ம் நிச்சயமாக தேமுதிக வட்டாரத்தில் நான் விசாரித்தவரை பார்த்தால் கட்சிக்குள் இதுவரை இருந்து கொண்டு ஒரு ஒத்துழையாமை இயக்கம் நடத்தி வந்த பண்ருட்டியார் வெளியேறியது மிக மிக சரியான விஷயம்தான். அவரால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இருந்து கெடுத்துக் கொண்டிருப்பதை விட இப்போ வெளியேறியது தான் குழப்பத்திற்கெல்லாம். ஏனென்றால் அவரை நாங்கள் சாதாரண இடத்தில் உட்கார வைக்கவில்லை, அவைத்தலைவராக உட்கார வைத்தோம். எங்கள் கட்சியின் தலைவரான கேப்டன் கூட சில நேரங்களில் சீக்கிரம் வந்து விடுவார். இவர் காலதாமதமாக வந்து ஒவ்வொரு கடந்த ஒரு வருடமாகவே எங்களை குழப்பி வந்தார். இவர் போக போகிறார், அதாவது இவர் அதிமுகவுக்கு போக போகிறார் என்பது எப்போது மீடியாக்களிலும் மற்ற விஷயங்களிலும் வந்த செய்தி. அது எப்போது நடைபெறப் போகிறது என்பதுதான் எங்கள் எதிர்பார்ப்பாக இருந்தது. கட்சிக்குள் இருந்து கொண்டே ஒரு இதய துடிப்பை, எங்களது டென்ஷனை ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒருவர் விலகியது முற்றிலுமாக சரிதான். அவரால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதுதான் தேமுதிகவின் வட்டாரம். உண்மையை சொல்லப்போனால் இது அதாவது கேப்டன் கூட, அதாவது அந்த விஜயகாந்த் கூட ஒரு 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 கமெண்ட் அடித்ததாக சொல்வார்கள். கம்பெனி என்னுடையது, அதில் இருக்கின்ற வேலைக்காரர்கள், அதுக்குள்ள மேனேஜர் யாராக இருந்தால் என்ன, நான் தானே முதலாளி, இன்னொரு மேனேஜர் வரமாட்டாரா என்று பண்ருட்டியாரின் விலகலை பற்றி விஜயகாந்த் அவர்கள் சொன்னதாக கூட நம்ம மீடியாக்களில் செய்திகள் உண்டு. அந்த அளவுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் விலகியதை அவர்கள் பெரிய அதிர்ச்சியாக எதிர்பார்க்கவில்லை. என்றோ எதிர்பார்த்தது இன்று நடந்திருக்கிறது என்று தான் சொன்னார்கள். ஆக நீங்களே சொன்னது போல பாட்டாளி மக்கள் கட்சியில் அங்கம் வகித்தவர் 4 எம்எல்ஏக்களை பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற வைத்த போது, தனியாக நின்று யானை சின்னத்தில் நின்று பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயித்த போது இவர் பண்ருட்டி எம்எல்ஏ. ஆக பாமகவிலிருந்தும் அதிருப்தியில் வெளியேறியவர், இப்போது தேமுதிகவிலிருந்தும் வெளியேறியவர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு இப்போது மிகப்பெரிய வெறுப்பு கட்சிகள் என்று பார்த்தால் ஒன்று தேமுதிக, இரண்டாவது பாமக. இந்த இரண்டு கட்சிகளுமே வெறுக்கக்கூடிய, இந்த இரண்டு கட்சிகளையுமே விட்டு விலகிய, இந்த இரண்டு கட்சிகளையுமே எதிரியாக நினைக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் தமக்கு சரியான ஆயுதமாக இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தின் மிக பெரும் சமுதாயமான வன்னியர் சமுதாயத்தின் பிரதிநிதி. இன்னொரு காரணம், அதாவது ராமதாஸ் அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை காரணமாக வன்னியர் சமுதாயம் அதிமுக மீது மிகப்பெரிய கடுப்பில், எரிச்சலில், கோபத்தில் இருப்பதாகவும், அதற்கு அவர்களை சமரச சாந்தப்படுத்துவதற்காக கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் என்பது டாக்டர் ராமதாஸை விட முன்பிருந்து, டாக்டர் ராமதாஸுக்கு முன்பிருந்து அரசியலில் இருப்பவர், அவருக்கு முன்பிருந்து வன்னியர் சமுதாயத்தின் பிரதிநிதியாக இருப்பவர். ஆக பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு அங்கீகாரம் வன்னிய மக்களின் கோபத்தை சற்றே தணிக்கும், வன்னியர்களுக்கு எதிரான கட்சி அல்ல அதிமுக என்பதை உணர்த்த நாடாளுமன்ற தேர்தலில் அது கூட ஒரு அறுவடையாக அமையும் என்று கருதுவது, ஜெயலலிதா அவர்கள் கருதுவதும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இதை இவற்றை எல்லாவற்றுக்கும் மேலாக பண்ருட்டி ராமச்சந்திரனின் அனுபவம், அறிவு அவற்றை அதிமுகவுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் முன்பே சொன்னது போல மே மாதத்தில் வெற்றி பெற்று அதிமுக எம்பிக்களும் தேவைப்பட்டால் தேனியில் ஜெயலலிதா அவர்கள் நிற்பார்கள், தேனி தொகுதியில் என்று சொல்கிறார்கள். ஆக நாம் எல்லாம் அங்கு போவதற்கு முன் நமக்கான மலர் பாதையை அவர் செய்து வைத்திருப்பார். நாம் அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான, இதுதான் அவர்கள் கனவைத்தான் நான் சொல்கிறேன், அதிமுக மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு லாபியை அவர் செய்து அதற்கான அந்த முன்னேற்பாடுகளை எல்லாம் செய்வார் என்பதற்காகத்தான் பிப்ரவரி மாதமே அவரை அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக சொல்கிறார்கள்.
அதற்கு கட்டியம் கூறுவது போல புரட்சி தலைவி அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டார். இதுவரை அவர் சொன்னதில்லை இத்தனை ஆண்டு காலமாக. அதாவது ஜெயலலிதா அவர்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 80களிலிருந்து இவர் எதிர்கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா அவருக்கு எதிராகவும் அரசியல் பண்ணவர். இப்பொழுது கடந்த 2.5 ஆண்டு காலமாகத்தான் ஜெயலலிதா அவர்களின் மனம் கோணாமல் நடந்து கொண்டவர் கூட ஒரு முறை முதலமைச்சர் முதலமைச்சர் என்று தான் சொல்வார். முதல் முறையாக இப்போது புரட்சி தலைவி என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் புரட்சி தலைவி அம்மா என்று தான் சொல்லவில்லை. புரட்சி தலைவி அம்மா என்று சொல்லிவிட்டால் அவர் நிச்சயமாக அதிமுக இணையப் போகிறார். அந்த காலமும் இணையப் போகிறது. ஆக அதிமுகவின் எம்பியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு புரட்சி தலைவி அம்மா என்று கூட சொல்வார். அதற்காக அந்த காலத்தை அதற்காகத்தான் காத்திருக்கிறோம் என்று பண்ருட்டி ஆதரவாளரும் சொல்கிறார்கள். ஆக எல்லாம் நடந்துவிட்டது. அண்ணா விருதை அறிவித்து அதிமுகவுக்கு நீங்கள் வாருங்கள் என்று சிவப்பு கம்பளம் வரவேற்பு அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு விட்டது. இப்போது அதை ஏற்று பிப்ரவரி மாதம் நடைபெறப் போகிற தேர்தலில் அதிமுக சார்பில் நிற்கப் போகின்றார். அதிகாரப்பூர்வமான 4 வேட்பாளர்கள் இவரும் ஒருவராக இருப்பார். நிச்சயமாக வெற்றி உறுதி. வெற்றி உறுதியான பிறகு டெல்லி சென்று தனது அனுபவங்களை அவர் பயன்படுத்துவார் என்பதுதான் தற்போதைய நிலவரம். தாஸ்,
கண்டிப்பாக சீனு சார், அதாவது அதிமுகவின் டெல்லி முகமாக மாறுகிறார் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ற அடிப்படையில் நீங்கள்
இந்த இடத்தில் அதாவது இதுவரை நீங்கள் எத்தனையோ லாயலிஸ்டுகள் இருக்கிறார்கள். அதிமுக தலைமைக்கு விசுவாசிகளாக நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். நான் சொன்ன மைத்ரேயன் கூட பிஜேபியில் இருந்தவர். செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது கொண்ட ஈடுபாடு காரணமாகத்தான் வந்தார். அவர் வந்து மிகச்சிறந்த மருத்துவரும் கூட, நல்ல ஒரு அறிவாளியும் கூட, படிப்பாளியும் கூட. இருந்தாலும் அரசியல் அனுபவங்கள் மற்ற தலைவர்கள் கூட கட்சி மாற்றங்களை கடந்து பழகக்கூடிய தன்மை, அந்த கடந்த கால அனுபவம் எல்லாம் இவருக்கு நிறைய இருக்கிறது. அவரை கூட ஒப்பீடு செய்யும் போது பண்ருட்டியாருக்கு மிக அதிகமாக இருக்கிறது. அதை வந்து முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவர் 70 வயது 76 வயதை கடந்தவர். இனி தனக்கென்று ஒரு அணி அமைக்கப் போவதில்லை, கட்சிக்குள் கலகம் ஏற்படுத்தப் போவதில்லை. நம்பிக்கைக்குரியவராக அவர் மாறி இருக்கிறார். ஆரம்பத்தில் அவர் மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தது. இதே செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக வந்து ஆரம்பத்திலிருந்து அதிமுகவில் எதிரணியாக இருந்து அவர் மிக கடுமையான அரசியல் செய்ததுண்டு. ஆனால் அப்போது இளமையும் வேகமும் அவருக்கு இருந்தது. இப்போது அப்படி அல்ல. அவர் அரசியலின் கடைசி கட்டத்தில் இருக்கிறார். இனி அவரை நம்பலாம். தனி ஒரு அணி அமைக்க மாட்டார், கட்சி தலைமைக்கு எதிராக ஒரு கலகத்தை ஏற்படுத்த மாட்டார் என்று ஜெயலலிதா பரிபூரணமாக நம்புவதாகத்தான் அதிமுக வட்டாரங்கள் சொல்கின்றன. தாஸ்,
கண்டிப்பாக சீனு சார், அதாவது அதிமுகவின் டெல்லி முகமாக மாறுகிறார் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்று நீங்கள் வழங்கிய பல்வேறு தகவல்களுக்கு நன்றி சீனு சார்.
நன்றி தாஸ், மிக்க நன்றி.